அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற நிறைந்த அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அருள் பேர் போற்றி ஆரம்பிக்கின்றோம். அன்பிற்கினிய மூன் டிவி நேயர்களே, நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்தில் நமக்கு ஏற்படக்கூடிய சந்தேகங்களுக்கும் கேள்விகளுக்கும் மிக சிறப்பான முறையில் தெளிவான சட்ட விளக்கங்கள் குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையிலே தெளிவுபடுத்தி தரக்கூடிய ஷரியத் சட்டங்கள் என்ற நிகழ்ச்சிக்கு தங்களை அன்போடு வரவேற்கின்றோம். இந்நிகழ்ச்சியிலே கடந்த வாரத்தில் பங்கேற்ற அந்த நேயர்களிலே சிறந்த கேள்விக்கான நேயர்களை ஹசரத் அவர்கள் தேர்வு செய்வதற்காக மெளலான மெளலவி அல்ஹாஜ் அல் ஹாஃபில் VS அன்வர் பாதுஷா உலவி ஹசரத் அவர்கள் நம்மிடையே வந்திருக்கின்றார்கள். அவர்களையும் உங்கள் சார்பாக வரவேற்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
எப்படி இருங்க?
அல்ஹம்துலில்லாஹ்.
கடந்த வாரத்தில் பங்கேற்ற அந்த நேயர்களிலே சிறந்த கேள்விக்கான நேயர்களை தாங்கள் தேர்ந்தெடுப்பதற்காக வந்திருக்கீங்க. அந்த வரிசையில் யார் யார் சிறந்த கேள்விக்கான நேயர்களாக இருக்கிறாங்க?
அல்ஹம்துலில்லாஹ். கடந்த வாரத்தில் வந்த நேயர்களில் பல நேயர்கள் சிறந்த நேயர்களாக தேர்வு செய்யப்பட்டுள்ளார்கள். அதில் நாகப்பட்டினத்தைச் சார்ந்த அப்துல் ஹமீத் என்ற சகோதரர், அவருடைய கேள்வி, டை அடிப்பதன் மூலம் ஒது முறியுமா அப்படின்னு கேட்டாங்க. தெரிந்தோ தெரியாமலோ பல இஸ்லாமிய சகோதரர்களும் இதை செய்வதனால் ஒது சம்பந்தமாக இவருடைய சந்தேகம் நியாயமானது. ஆதலால் இது எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்பதனால் இந்த சகோதரியை அன்றைய சிறந்த கேள்விக்கான நேயராக தேர்வு செய்துள்ளோம்.
அல்ஹம்துலில்லாஹ். சகோதரர் அவர்கள் என்ன கேள்வி கேட்டார்களோ ஹசரத் அவர்கள் என்ன விளக்கம் தந்திருக்கிறார்கள் என்பதை இப்போது பார்ப்போம்.
நாகப்பட்டினம் கே அப்துல் ஹமீது.
சரி, உங்களுடைய கேள்வி என்ன?
ஹஜ்ரத், அந்த டை அடிக்கிறாங்களே, அது ஒது கூடுமா?
சரி, ஹசரத் விளக்கம் தர்றாங்க.
சரி, சகோதரி வித்தியாசமான ஒரு கேள்வி, நல்ல கேள்வி தான் கேட்டிருக்காங்க. டை அடிப்பதின் மூலம் ஒது கூடுமா அப்படின்னு கேட்குறாங்க. பொதுவாக நம்ம டை அடிப்பது கூடுமான்னு கேட்டிருந்தா அது சொல்லியிருப்பாங்க, நீங்கள் தீன் ஒலியில் கேளுங்கன்னு சொன்னாலும் சொல்லியிருப்பாங்க. ஏன்னா எங்களுக்கு அது அல்ல அப்படின்னு சொல்லி. இருந்தாலும் அதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணுங்கிற நிர்பந்தம் சொல்லித்தான் ஆகணும். டை அடிப்பது முதலில் கூடாது. ஏன்னா மார்க்கத்தில் வந்து அது அனுமதிக்கப்பட்டது அல்ல. மருந்தாணி பூசிக்கொள்வது அனுமதிக்கப்படுகிறது. இன்னைக்கு பல்வேறு வகைகளில் தங்களுடைய முடியின் கலர்களை மாற்றிக்கொள்வதற்கு மக்கள் முயற்சி செய்கிறாங்க. அதற்காக செய்யப்படக்கூடிய இதர சாதனங்கள் அவைகள் அனைத்தும் அது பொதுவாக தடை செய்யப்பட்டதாகும், அது கூடாது. மருந்தாணி சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதிக்கிறார்கள், அந்த அடிப்படையில் கூடும். சரி, ஒருத்தர் அதை நீங்க சொல்றதை அவர் உபயோகிக்கிறார். உபயோகப்படுத்துகின்ற பொழுது ஒது கூடுமா அப்படின்னு கேட்டா, பொதுவாகவே எது தண்ணீரை தடுக்குமோ, தண்ணீரை உள்ளே செல்ல விடாமல் தடுக்குமோ, இவைகள் கண்டிப்பாக எது நிறைவேறாது, ஒதுவு நிறைவேறாது, குளிப்பு நிறைவேறாது என்று சொல்லப்படும். ஆனால் டையை பொறுத்தவரை அது அதாவது தண்ணீரை உள் வாங்காது என்று சொல்வதற்கு இல்லை என்றுதான் கருதுகிறேன். ஏன்னு சொன்னால் நிறைய இப்போ தலைக்கு அடிச்சுக்கிறாங்க, அவங்க குளிக்கிறாங்க. சராசரி மக்கள், நம்ம மட்டும் இல்லை, எவ்வளோ பேர் அப்போ அவங்க குளிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அப்பொழுதெல்லாம் தலைக்கு உள்ள முடியில நீர் சேராது அப்படின்னு சொன்னால் பொதுவாக இதை யூஸ் பண்ணுறது வழக்கத்தில் இல்லாமல் போயிருக்கும். அதனால் நான் அப்படி நினைக்கிறேன், அதை பற்றி தெரியவில்லை. அது தண்ணீரை தடுக்காது. சில விஷயங்கள் தண்ணீரை தடுக்காது. மருந்தானி தண்ணீரை தடுக்காது, பெயிண்ட்டு தண்ணீரை தடுக்கும். இந்த பெண்கள் இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருச்சு, பெண்கள் நெயில் பாலிஷ்னு போடுவாங்க, நெகை பாலிஷ். ஆண்களும் அதை போட்டுக்கிறாங்க பெண்கள் மாதிரி சில சமயங்கள்ல. இவைகளை போடக்கூடாது அப்படின்னு சொல்லுவோம். ஏன் போடக்கூடாது? இவைகள் போட்டு ஒது செய்தால் ஒது நிறைவேறாது, குளித்தால் குளிப்பு நிறைவேறாது. காரணம், அவை தண்ணீரை தடுக்கும், தண்ணீரை உள்ளே செல்ல விடாமல் தடுக்கும்.
தடுக்கும்.
மெழுகு பார்த்திருக்கிறோம், இப்ப மெழுகு பத்திலாம் பார்ப்போம். அதுல ஒரு டிராப்ஸ் கையில பட்டுருச்சு, லைட்டா பட்டிருக்கு, அப்படியே நம்ம ஏதோ கவனிக்கல விட்டுட்டாங்க. ஒது செஞ்சார், ஒது கூடுமா? ஒது கூடாது. ஏன் கூடாது? அது தண்ணீரை உள்வாங்காது, தண்ணீரை தடுத்துரும். இதை போன்று எதுவெல்லாம் தண்ணீரை தடுக்குமோ, உள்ளே செல்ல விடாமல் தடுக்குமோ, அவைகள் அப்படி இருந்தால் அது ஒது கூடாது, குளிப்பு கூடாது என்று சொல்லப்படும். ஆனால் டையை பொறுத்தவரை அது தண்ணீரை தடுக்காது என்பதுதான், அப்படித்தான் நான் நினைக்கிறேன். நீங்க முடிவு பண்ணிக்கங்க. ஃபர்ஸ்ட் இதை அடிக்கிறது ஃபர்ஸ்ட் தவறு. அது தண்ணீரை தடுக்கக்கூடியதாக இருந்தால் அது ஹராம், அதாவது ஒதுவும் நிறைவேறாது, குளிப்பும் நிறைவேறாது. தண்ணீரை அது உள்வாங்கக்கூடியதாக இருக்குமானால் குளிப்பும் மற்ற ஒதுவும் நிறைவேறிவிடும். ஆனால் அதை செய்தது தவறாக பார்க்கப்படும்.
தவறு.
அல்லாஹ் அஅலம்.
சரி ஹசரத், அடுத்ததாக எந்த நேரை சிறந்த கேள்விக்கான நேராக தேர்ந்தெடுத்திருக்கீங்க?
அடுத்தபடியாக புத்தானத்தை சார்ந்த அசார் என்ற சகோதரர் சிறந்த நேயராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். அவருடைய கேள்வி, ஒருவர் ஒது செய்துவிட்டு எழுந்திருக்கிறார், அதன்பின் பார்க்கிறார் அவருடைய உடையில் நஜீஸ் இருக்கிறது, இப்பொழுது இவருடைய ஒது நிறைவேறுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுவும் சில இக்கட்டான நேரத்தில் இது போன்ற பிரச்சனைகள் எழும். அதற்கு ஒரு பதிலாக இந்த சகோதரிய கேள்வி அமைந்திருப்பதனால் அவரையே அன்றைய சிறந்த நேயராக தேர்வு செய்துள்ளோம்.
சகோதரர் அவர்கள் என்ன கேள்வி கேட்டார்களா, ஹசரத் அவர்கள் என்ன விளக்கம் தந்திருக்கிறார்கள் என்பதை இப்போது பார்ப்போம்.
புத்தாநத்தத்துலேருந்து அசாருதீன் பேசுகிறேன்.
சரி, உங்களுடைய கேள்வி என்னம்மா?
இப்போ வந்து நம்ம ஒளி செஞ்சு முடிச்சோன்னே நம்மளோட உடைய நஜீஸ் இருக்காத பார்த்துறோம். இப்போ வந்து திரும்பி ஒளி செய்யணுமா? ஒளி முறிஞ்சிருமா?
என்ன நஜீஸ்?
ஏதாவது ரத்தம் இது மாதிரி போட்ட நஜீஸ் ஏதாவது இருந்தா?
சரி சரி,
சரி ஹசரத் விளக்கம் தரேன்.
நஜீஸ் அப்படிங்கிறது நான் அதான் கேட்டதுக்கு காரணம், அதாவது சில நஜீசுகள் நமக்கு குளிப்பை கடமையாக்கிவிடுமே, அப்படிப்பட்ட நஜீசுகள் தெரியுது அப்படின்னு சொன்னால் இந்த ஒது கணக்கில் வராது, நம்ம என்ன செய்ய வேண்டியதான் இருக்கும். இப்போ குளிப்பே கடமையாகிவிடும். சில சமயத்தில் தெரியாது, ஒருத்தர் தூங்கி எந்திரிச்சு என்ன செய்வார்? தூங்கி எந்திரிக்கிறாரு, சுபுக்கு ஒது செஞ்சுட்டு வந்துடுறாரு. ஒளி செஞ்சுட்டு வந்துட்டு பார்க்குறாரு, கையில ஈரமாக இருக்கிறது. இப்போ இந்த நேரத்துல இந்த ஒது கணக்கில் வருமானு கேட்டால் ஒது கணக்கில் வரலாம். ஆனால் என்ன செய்ய வேண்டும்? குளிப்பு கடமையாகிவிடும், குளிப்பு கடமையாகிவிடும். இது அல்லாது சகோதரர் கேட்பது வேறு சில தகவல். இப்போ வேறு நஜீசுகள், அதாவது தவிர்க்கப்படக்கூடிய ஆடு மாட்டுடைய சாணங்கள் மற்றவைகள் நஜீசுகள் உடையில் பட்டு விடுகிறது. நம்ம ஒது செஞ்சு முடிச்ச பின்னாடி தான் பார்க்குறோம் நஜீஸ் இருக்குது தெரியுதுன்னு சொன்னா, நஜீஸ் உடையில் இருந்ததால் ஒது செய்தது கூடாது என்று சொல்வதற்கு இல்லை. ஒது செய்தது நிறைவேறும், ஆனால் அந்த நஜீஸை நீக்குவது கடமையாகும். ஒது செய்தது நிறைவேறிவிடும், ஆனால் அந்த நஜீஸை சுத்தப்படுத்துவது, அந்த அசுத்தத்தை நீக்குவது கடமையாகிவிடும்.
சரி ஹசரத், அடுத்ததாக எந்த நேரை சிறந்த கேள்விக்கான நேராக தேர்ந்தெடுத்திருக்கீங்க?
அடுத்தபடியாக காரைக்காலை சார்ந்த ஜாஸ்மின் என்ற சகோதரி சிறந்த நேயராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். அவருடைய கேள்வி, எப்போதும் ஒதுவோடு இருப்பதனால் என்ன நன்மை? இது ஒரு வரவேற்கத்தக்க சிந்தனை, அது ஒரு சந்தோஷம். ஒரு பெண்ணிடமிருந்து இப்படி ஒரு கேள்வி எழுவது என்பது மிக மிக மகிழ்ச்சி அளிக்கிறது. ஆதலால் அந்த சகோதரியவே அன்றைய சிறந்த நேயராக தேர்வு செய்துள்ளோம்.
அல்ஹம்துலில்லாஹ். சகோதரி அவர்கள் என்ன கேள்வி கேட்டார்கள், ஹசரத் அவர்கள் என்ன விளக்கம் தந்திருக்கிறார்கள் என்பதை இப்போது பார்ப்போம்.
காரைக்கால்லேருந்து ஜாஸ்மின் பேசுகிறேன்.
சரி, உங்களுடைய கேள்வி என்னம்மா?
எப்போவுமே ஒழுவோடு இருக்கிறதுனால என்ன நன்மை?
சரி,
சரி, ஹசரத் விளக்கம் தராங்க.
ஒரு சகோதரி நல்ல கேள்வியை கேட்டிருக்காங்க, எப்பொழுதுமே ஒதுவோடு இருப்பதினால் என்ன நன்மை? இப்போ நம்ம ஏறக்குறைய அதை பற்றி தான் பேசிட்டு வரோம் அல்ஹம்துலில்லாஹ். இப்போ ஹஸரத் கேட்டாங்க, ஒது செய்வது எப்பொழுது சிறப்பு அப்படின்னு கேட்டாங்க. இப்போ அதில் நீங்கள் கேட்கலைன்னாலும் நான் ஒரு தகவலை சொல்லித்தான் ஆக வேண்டும். இப்போ நீங்கள் கேட்டிருக்கீங்க, எப்பொழுதும் ஒதுவோடு இருப்பது, அதாவது ஒரு ஒது முறியுது அப்படின்னு சொன்னால் அடுத்து உடனடியாக ஒது செய்து கொள்வது, இதுக்கு எவ்வளவு பெரிய சிறப்பு இருக்கு அப்படின்னு கேட்டால் ஒரு தகவலை சொன்னால் அது தெளிவாக புரியும். ஹலரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிலால் ரதியல்லாஹு அன்ஹு அவரிடத்தில் கேட்கிறார்கள், பிலால் அவர்களே, நான் சொர்க்கத்திற்கு செல்கின்ற பொழுது உங்களது காலடி ஓசையை கேட்டேன், அப்படி நீங்கள் என்ன அமல் செய்கின்றீர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க. ஹஸரத் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அமைதியாக இருக்கிறார்கள். அதாவது தங்களுடைய பெருந்தன்மையை காண்பிக்கிறார்கள். ஒன்றும் இல்லை, நாங்கள் என்ன அமல் செய்கிறோம் யா ரசூலல்லாஹ் அப்படிங்கிற மாதிரியான அதற்கு அர்த்தம். அதற்கு அடுத்து சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், நான் ஒன்றை மட்டும் வழக்கமாக செய்து வருகிறேன். என்ன செய்றீங்க பிலால்? எப்பொழுதும் ஒதுவோடு இருப்பேன், எப்பொழுதும் ஒதுவோடு இருப்பேன்.
ஒரு
ஒது முறிந்து விட்டால் உடனடியாக நான் ஒது செய்து கொள்வேன். அது எந்த கட்டமாக இருந்தாலும் சரி, பகலாக இருந்தாலும் சரி, இரவாக இருந்தாலும் சரி. அல்லாஹ் அக்பர், எவ்வளவு பெரிய பேணுதல் பாருங்கள். எந்த நிலையிலும் ஒது முறிந்து விட்டால் உடனடியாக நான் ஒது செய்து கொள்வேன். அதோடு மட்டுமின்றி அந்த ஒதுவிற்காக தஹிய்யத்துல் உது என்று சொல்லப்படுகின்ற 2 ரக்காத்துகள் நஃபிலும் தொழுது விடுவேன். ஒதுவுடைய காணிக்கை என்று சொல்லப்படுகின்ற 2 ரக்காத்து நஃபிலும் நான் தொழுது விடுவேன். இதை தவிர்த்து நான் வேற எதுவும் சொல்றதுக்கு இல்லை அப்படிங்கிற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமைதியாக இருக்கிறார்கள். அது எதை அறிவிக்கிறது? ஹஸரத் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்பொழுதும் ஒதுவோடு இருந்தது.
ரொம்ப முக்கியமான விஷயம், எப்பொழுதும் ஒதுவோடு இருந்தது. அப்படி ஒது செய்கின்ற பொழுது ஒதுவினுடைய காணிக்கையான 2 ரக்காத்தை சேர்த்து தொழுது கொள்வது என்பது சொர்க்கத்தில் அவர்களை முன்னெடுத்து செல்கிறது. ஸல்லல்லாஹு சொன்னாங்க, சொர்க்கத்தில் உங்களுடைய காலடி ஓசையை கேட்டேன் என்று குறிப்பிடுகின்ற இந்த ஹதீஸ், நாம் எல்லோரும் எப்பொழுதும் ஒதுவோடு இருக்க வேண்டும். அதனால் எவ்வளவு பெரிய பலனை நாம் பெறுகின்றோம் என்பதற்கு மிக தெளிவான ஆதாரமாகும்.
சரி ஹசரத், அடுத்ததாக எந்த நேரை சிறந்த கேள்விக்கான நேராக தேர்ந்தெடுத்திருக்கீங்க?
அடுத்தபடியாக கோவையிலிருந்து வந்த நஜ்முத்தீன் என்ற சகோதரர் சிறந்த நேயராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். அவருடைய கேள்வி, ஒது செய்து முடிந்ததற்கு பின்பு ஒதுவுக்கு பின்னால் ஒருவருடைய முழங்கால் தெரிந்து விடுகிறது. இப்பொழுது அந்த ஒது முறிஞ்சிருமா என்ன? சில பேர் குளிக்கும் பொழுது முழங்கால் தெரிஞ்சுக்கிட்டு குளிச்சிடுறாங்க. அப்படி நிலையில ஒருத்தர் ஒது செஞ்சுட்டு குளிக்கிறாரு, முழங்கால் தெரிஞ்சிருது. இப்ப இவருடைய ஒதுவின் நிலை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுவும் பல சகோதரர்களுக்கு இந்த சந்தேகம் எழுவதனால் பல பேர் நினைக்கிறாங்க முழங்கால் தெரிந்தால் ஒது முறிந்துவிடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் முழங்காலை தெரியப்படுத்துவது ஹராம், அது தவிர்க்கப்பட வேண்டியது. அதே சமயத்தில் ஒது முறியுமா அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு கேள்வி. இந்த கேள்விக்கான பதிலை பெறுகின்ற விதத்தில் இந்த சகோதரருடைய கேள்வி அமைந்ததால் அவரையே நாம் அன்றைய சிறந்த நேயராக தேர்வு செய்துள்ளோம்.
சகோதரர் அவர்கள் என்ன கேள்வி கேட்டார்களோ ஹசரத் அவர்கள் என்ன விளக்கம் தந்திருக்கிறார்கள் என்பதை இப்போது பார்ப்போம்.
நான் கோயம்புத்தூர்லேருந்து நஜிமுதீன் பேசுகிறேங்க.
சரி, உங்களுடைய கேள்வி என்ன?
இந்த ஒது செஞ்ச பின்னாடி முழங்காலுக்கு மேலே துணி மேலே தூக்கிட்டோம்னா ஒழுவு முறிஞ்சிருந்தா, அப்புறம் குளிக்கும் போது குளிக்கிறதுக்கு முன்னாடி ஒது செஞ்சிருந்தோம்னா முழங்காலுக்கு கீழே துணி இருக்கணுமா?
ம் சரி. ம் சரி
அப்போ முழங்காலுக்கு மேலே வந்துருச்சுன்னா அப்போ ஒது முடிஞ்சிருமா அப்படிங்கிற விளக்கம் கொடுத்தீங்க.
சரி, ஹசரத் விளக்கம் தரேன்.
சரி, அல்ஹம்துலில்லாஹ். சகோதரிய கேள்வியும் கூட ஒரு நல்ல கேள்விதான், தெரிய வேண்டிய கேள்வி. ரெண்டு விஷயத்த அவங்க ஒரு வித்தியாசமா கேட்டாங்க. ஒன்று, ஒது செய்ததற்கு பின்பு முழங்கால் தெரிந்தால் ஒது முறிந்து விடுமா, அல்லது ஒது செய்கின்ற பொழுது முழங்கால் மறைச்சுதான் இருக்கணும், அப்பொழுது முழங்கால் தெரிந்து விட்டால் அது ஒது நிறைவேறாமல் போய்விடுமா? ஏறக்குறைய கேள்வியுடைய சாராம்சம் இது. ரொம்ப முக்கியமான விஷயம்தான். அதாவது ஒரு ஆண்களுடைய மறைக்கப்பட வேண்டிய பகுதி தொப்பிலிருந்து முழங்கால் வரை கண்டிப்பாக கட்டாயமாக மறைக்கப்பட வேண்டிய பகுதி. பெண்களை பொறுத்தவரை முழு பகுதி மறைக்கப்பட வேண்டியது, அவருடைய முகம் மற்றும் கஃப்புகளை தவிர்த்து, முகம் மற்றும் உள்ளங்கைகளை தவிர்த்து மீதி உள்ளவைகள் கண்டிப்பாக மறைக்கப்பட வேண்டியவைகள். இவைகள் எப்பொழுதும் மறைக்கப்பட வேண்டும். இரு சாராரும் அவர்களது கடமையான அந்த பகுதிகளை எல்லா கட்டத்திலும் மறைத்திருக்க வேண்டும், அது அவசியம். அதே போன்றுதான் ஒது செய்கின்ற பொழுதும் மறைத்துத்தான் இருக்க வேண்டும். மற்ற நேரத்திலே மறைக்கணும் அப்படின்னு சொன்னா ஒது செய்கின்ற பொழுது அப்பொழுது மறைத்துத்தான் இருக்க வேண்டும். ஒது செய்ததுக்கு பின்னால் இப்படி தூக்கலாமா? தூக்கக்கூடாது, அதாவது தெரிகின்ற வரையில் நடக்கக்கூடாது. சரி, இவைகள் உடையில் நாம் பேண வேண்டிய ஒழுக்கங்கள். ஆனால் அதே சமயத்தில் ஒருவர் ஒது செய்கின்ற நேரத்தில் தெரியாமல், இன்னைக்கு கிராமவாசிகள்லாம் அப்பாவி மக்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க, அவங்கள போய் குளத்துல ஒளி செய்யுங்கன்னு சொன்னா என்ன செய்வாங்க? கையில தூக்கி கட்டிட்டு குளத்துல ஒளி செய்வாங்க. நமக்கு பார்த்தா சிரிப்பு வரலாம், வித்தியாசமாக கூட தெரியலாம். அது அவர்களுடைய ஞானத்தை அறிவிக்கிறது. அவங்களுக்கு அதை பத்தி தெரியல. அப்பாவிகளான மக்கள் ஒது செய்ய சொல்றோம், அப்ப என்ன நினைப்பாங்க? குளத்துல நின்று ஒளி செய்தால், குளத்துல நின்று ஒது செய்யறோம், ஆற்று நின்று ஒது செய்யறோம், தண்ணி கீழே போய்கிட்டு இருக்கு, நம்ம என்ன செய்யணும்? தேவையான அளவுக்கு கொஞ்சம் தூக்கிட்டு ஒது செய்யறது ஒரு சாரார். அவங்க என்ன பண்ணுவாங்க? என்னத்துக்கு இந்த வம்பு? அவங்களுக்கு கையில தூக்கி கட்டுறது ஒரு பெரிய பிரச்சனையாகவே அவர்கள் நினைப்பதில்லை. கையில தூக்கி கட்டிடுவாங்க. இப்பொழுது முழங்காலும் முழங்காலுக்கு மேல் சில பகுதிகளும் என்ன செய்யலாம், தெரியலாம்.
தெரியும்,
சரி, இது இவ்வாறு உடை உடுத்துவது, இவ்வாறு செய்வது என்பது உடை உடுத்தியது தவறு, அது செய்யக்கூடாது. ஆனால் இப்ப அவங்க தெரியாம செஞ்சுட்டாங்க, தெரியாம செஞ்சுட்டாங்களோ தெரிஞ்சு செஞ்சுட்டாங்களோ, சட்டம் ஒண்ணுதான். முழங்காலை மறைப்பது கட்டாயம். ஒது செய்ததற்கு பின்பு முழங்கால் தெரிந்து விட்டால் ஒதுவை முறிக்குமா என்று கேட்டால் ஒதுவை முறிக்காது. ஒதுவை முறிக்கக்கூடியவைகளில் மறைக்கப்பட வேண்டிய பகுதிகள் தெரிவது அப்படிங்கிறது இல்லை. அவை தெரிவதனால் என்ன செய்ய போறது இல்லை, ஒது முறிய போவதில்லை.
அதுவும் முடியாது,
அதுக்காக செய்தது சரியா அப்படி பார்க்க கூடாது.
சரியான்னு பார்க்கக்கூடாது.
செய்தது சரியான்னு பார்க்க கூடாது. செய்தது தப்பு தான், செய்தது தவறு. ஆனா ஒது முறியுமான்னு கேட்டா ஒது முறியாது. ஒருவர் ஒரு ஆடையை திருடி கொண்டு வந்து விட்டார், அந்த ஆடை ட்ரெஸ்ஸை போட்டுட்டு தொழுகிறார். இப்ப சட்டம் கேட்கிறாங்க, அதற்கு ஒரு திருடிய ஆடையை உடுத்தி கொண்டு ஒருவன் தொழுதா அவனுடைய தொழுகை நிறைவேறுமான்னு கேட்டா வெளிப்படையான சட்டம், திருடினது தவறு தான், அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. ட்ரெஸ் தொழுது இருக்கும்போது ட்ரெஸ்ஸை உடுத்தி இருக்கணும், ட்ரெஸ்ஸை உடுத்திருந்தான், தொழுதுட்டான், கேம்ல நின்றா, ருக்கு செஞ்சா, சஜிதா செஞ்சா, சலாம் கொடுக்குறான், தொழுகையை தொழுதுட்டான். இப்ப நம்ம என்னென்ன சொல்ல வேண்டியது வரும்?
தொழுக கூடும்.
தொழுகை கூடும். அப்படின்னா யாரு திருடி ஒருத்தர், அப்ப நீங்க தொழுகை கூடுன்னு சொன்னா திருடிட்டு வந்தா கூடுமா? திருடிட்டு இப்படி பேச முடியாது. திருடியது தனி தவறு, திருடியது தவறு, அதுக்குரிய தண்டனை என்பது வேறு. தொழுகை நிறைவேறும் என்று கேட்டால் தொழுகை நிறைவேறும். அதே போன்றுதான் முழங்கால் தெரியக்கூடாது. ஆண்களா இருக்கனால முழங்கால்னு கேட்கறீங்க, பெண்களா இருந்தால் கால் கூட தெரிய முடியாது. இப்போ கால் தெரிஞ்சிருச்சு, அது தவறு, தவிர்க்கப்பட வேண்டும், செய்யக்கூடாது. ஆனால் அப்ப அவங்க கால் தெரிஞ்சிருச்சுங்கிற திரும்ப போய் ஒது செய்யணுமான்னு கேட்டா ஒது செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஒது செய்வதற்கு முன்பும் சரி, அப்படி ஒருவேளை தெரிந்துவிட்டால் ஒது நிறைவேறுமா? ஒது நிறைவேறும். ஒது செய்து முடித்ததற்கு பின்பு வெளியே தெரிந்து விட்டது, ஒது முறியுமா என்று கேட்டால் ஒது முடியாது. வல்லாஹு அலம்.
சரி ஹசரத், அடுத்ததாக எந்த நேரை சிறந்த கேள்விக்கான நேராக தேர்ந்தெடுத்திருக்கீங்க?
அடுத்தபடியாக புதுக்கோட்டையிலிருந்து ஜெயிலானி என்ற சகோதரி சிறந்த நேயராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். அவருடைய கேள்வி, தஹிய்யத்துல் உது ஒது செய்தவுடன் தொழுக வேண்டும். சரி, தவிர்க்க முடியாத கட்டத்தில் ஏதேனும் லேசாக சில பேர் குறுக்க வந்துடுறாங்க, போயிடுறாங்க, பேசி விடுகிறோம். பேசியதற்கு பின்பு நம்ம உடனடி அதுக்கு அடுத்து தொழுகலாமா அப்படிங்கிறது ஒன்றும். இன்னொரு கேள்வியாக, தடை செய்யப்பட்ட நேரத்தில் ஒது செய்கிறோம், தொழுவதற்கு தடை செய்யப்பட்ட நேரத்தில் ஒது செய்கிறோம், இப்பொழுது அந்த தொழுகையை நிறைவேற்ற முடியாது, முடிஞ்சதுக்கு பின்னால அந்த சரியான வக்து வந்ததுக்கு பின்னால் அந்த தொழுகையை நிறைவேற்றிக் கொள்ளலாமா என்றும் இந்த சகோதரி கேட்டிருக்கிறார்கள். இந்த இரண்டுமே அவருடைய மிக நல்ல ஒரு தேவையான ஒரு கொஸ்டின் என்பதனால் அவரையே அந்த சிறந்த நேயராக தேர்வு செய்துள்ளோம்.
அல்ஹம்துலில்லாஹ். சகோதரி அவர்கள் என்ன கேள்வி கேட்டார்கள், ஹசரத் அவர்கள் என்ன விளக்கம் தந்திருக்கிறார்கள் என்பதை இப்போது பார்ப்போம்.
நான் புதுக்கோட்டையிலேருந்து ஜெயலானி பேசுகிறேன்.
சரி, உங்களுடைய கேள்வி என்ன?
என்னுடைய கேள்வி வந்து இப்போ வந்து உது செய்த உடனே பேசாம தான் வந்து தஹிய்யத்துல் ஒலுவின் காணிக்கை நபி தொழுகணுமா, இல்லை இப்போ சந்தர்ப்பம் வந்து யாராவது கூட வந்துட ஏதாவது பேசிடுறாங்க, அப்போ வந்து பேசின உடனே அதுக்கப்புறம் தொழுகக்கூடாதா?
சரி. ம்.
ஒன்று.
சரி
ரெண்டாவது வந்து இப்போ ஒழுவுடைய இப்போ வந்து நம்ம வந்து இப்போ தொழுகையை வந்து ஹராமான வக்த நேரத்தில் ஒழு எடுத்துட்டு வர்றோம்.
சரி
அப்போ ஒழு எடுத்துட்டு வந்தோம்னா அந்த நேரம் வந்து காணிக்கை நபில் தொழுகக்கூடாது. அப்படிங்கும்போது அது லேட்டாக அந்த வக்து வந்தோன்னா தொழுகலாமா?
சரி.
சரி,
ஹசரத் விளக்கம் தராங்க.
அல்ஹம்துலில்லாஹ். சகோதரிய கேள்வி ஒரு நல்ல கேள்வி. ஃபஸ்ட்டு அவங்க கேட்குறது, தஹியத்துல் உது உது செஞ்சுட்டு 2 ரக்கா தொழுகணும். இப்போ இடையில ஒருத்தர் குறுக்க வந்துடுறாங்க, பேசிடுறோம். யார்ட்டையுமே பேசாமல் அப்படியே வந்து 2 ரக்கா தொழுகிறது, அதில் பிரச்சனை இல்லை, சிறப்பு. பேசிட்டோம், தொழுக முடியுமா, தொழுக கூடுமா அப்படிங்கிறத கேட்குறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். அதாவது இப்போ பேசாமல் ஒது செஞ்சுட்டு வந்தோம், அப்படியே 2 ரக்கா தொழுகிறோம், இது சிறப்பு, 100% மிகச்சரியானது, சந்தோஷத்திற்குரியது. ஆனால் சரி, ஒருத்தர் குறுக்க வந்துட்டாங்க, 2 வாரத்தை பேசிட்டோம், பேசிட்டு வர்றோம், இப்ப தொழுகை இல்லையான்னு கேட்டா இல்லை, இருக்கிறது, எப்பொழுதும் தொழுகை இருக்கிறது, தஹியத்துல் உதுவாக கருதப்படும். அதாவது அதற்கு என்ன பொருள் அப்படின்னு கேட்டா, நாம் அதை செய்யாமல் வேறு வேலைகளில் நம்மை நாம் ஈடுபடுத்திக் கொள்வது, வேறு சில விஷயங்களில் நம்மை பராக்காக்கிக் கொள்வது. இப்ப நம்ம பேசிட்டே இருக்கிறோம், பேசுவதையே ஒருத்தர் வந்தாங்க, அவர்கிட்ட அரை மணி நேரம் உட்கார்ந்து பேசுறோம், பல்வேறு தகவல்களை பரிமாறிக்கொள்கிறோம் என்று சொன்னால் இப்பொழுது கேப் ஏற்பட்டுச்சு அப்படின்னு அர்த்தம். அல்லது வேறு சில அமல்களை செய்தோம், குர்ஆன் ஷரீஃப் ஓதுனோம், மற்றதை செய்யறோம், வைக்கிறோம், இப்ப வேறு அமல்களை கொண்டு கேப், இடைவெளி ஏற்பட்டு விட்டது என்று அர்த்தம். ஆனால் இப்ப தாங்கள் கேட்பது அப்படியே டைரக்டா போய் முசல்லாவில நின்று 2 ரக்காத் தொழுகிறதா, அல்லது யாராவது வந்துட்டாங்க, ஒரு தர்ம சங்கடம் தான் இருந்தாலும் என்ன செய்யணும், உங்களுடைய கேள்விக்கு அம்மா அந்த பொருள் இருக்கான்னு கேட்கிறாங்க, ஏதோ ஒரு கேள்வி வருகிறது, ஏதோ ஒரு பதில் வருகிறது. இதையெல்லாம் பேசுறதுனால தஹியத்துல் உது இல்லையா அப்படின்னு கேட்டா அப்படி அல்ல, தாராளமாக என்ன செய்து கொள்ளலாம், தஹியத்துல் உது தொழுது கொள்ளலாம்.
தொழுது கொள்.
ஒரு விஷயம். இன்னொன்று கேள்வி, சகோதரிய கேள்வி, அந்த தொழுகை தடை செய்யப்பட்ட நேரங்கள்ல ஒது செஞ்சுட்டு வர்றோம், இப்பொழுது என்ன செய்ய முடியுமான்னு கேட்க, தொழுக முடியுமான்னு கேட்கிறாங்களோ, அதாவது தஹியத்துல் உது பத்தி கேட்கறேன்.
வக்து வந்தால் தொழுக முடியுமா?
தஹியத்துல் உது இப்போ ஒது செஞ்சுட்டு வர்றோம், ஆனா அந்த நேரம் தொழுகை அனுமதிக்கப்பட்ட நேரம் அல்ல. காலையில ஒருத்தர் சூரியன் உதயமான உடனே அவர் ஏற்கனவே தொழுதுட்டாரு, சுண்ண தொழுதுட்டு இருந்தாரு, திக்ரு செஞ்சுட்டு இருந்தாரு, ஒது முடிஞ்சிருச்சு, போய் ஒது செய்யறாரு, ஒது செஞ்சுட்டு வர்றாரு, இப்பொழுது சூரியன் உதயமாகி விட்டது, துளு ஷம்ஸ் ஆயிருச்சு. இப்ப இதுல இருந்து ஒரு 17 மினிட்ஸ், ஒரு 17 நிமிஷம் நம்ம என்ன செய்ய மாட்டோம், தொழுக மாட்டோம். அதுக்கு அடுத்து தான் மற்ற தொழுகைகள் வரும்.
தொழுகும்.
இப்ப சகோதரிய கேள்வி, இது மாதிரி நேரங்களில் ஒருவர் ஒது செய்து விட்டு வந்தால் அந்த தடை செய்யப்பட்ட நேரத்தில் இல்ல இந்த ஒது இப்பதானே செஞ்சாங்க அதனால இது கூடும்னு சொல்றதான்னு கேட்டா இல்ல, அந்த நேரத்தில் அவர்கள் தொழுவதை தவிர்க்க வேண்டும். அதற்கடுத்து அவங்க வெயிட் பண்றாங்க, அந்த நேரம் சற்று நேரத்தில் முடிந்து விடுகிறது அல்லவா, அதற்கு அடுத்து தஹிய்யத்துல் உதுவை தொழுது விட்டு இஷ்ராக் தொழுவது, அதற்குரிய தொழுகையை தொழுது கொள்வது தாராளமாக அப்படி செய்து கொள்ளலாம்.
தொழுகு
ஆனால் அந்த நேரத்தில் தொழுவதை தவிர்க்க வேண்டும்.
தவிர்க்க. சரி ஹசரத், அடுத்ததாக எந்த நேரை சிறந்த கேள்விக்கான நேராக தேர்ந்தெடுத்திருக்கீங்க?
அடுத்தபடியாக மேட்டுப்பாளையத்தை சார்ந்த ஆயிஷா என்ற சகோதரி சிறந்த நேயராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். அவருடைய கேள்வி, இப்ப சில பேர் பல் கட்டியிருக்காங்க, செயற்கை பல் கட்டியிருக்கிறார்கள். இந்த பல் கட்டியிருப்பவர்கள் அவங்க ஒது செய்கிற நேரத்தில் பல்லை கலட்டி அதை தூய்மைப்படுத்தி விட்டு தான் ஒது செய்வது, அப்படி செய்யறது கட்டாயமா, அல்லது அப்படியே நார்மலாக நம்மை போன்று அதே பல்ல அப்படியே இருக்கிற நிலையிலேயே அவங்க பிரஷ் பண்ணிட்டு மற்ற செய்ய முடியுமா அப்படிங்கிற மாதிரி நான் சகோதரிய கேள்வி. இதுவும் கூட நிறைய பல் கட்டியிருப்பவர்களுக்கு ஒரு சந்தேகம் எழுந்தால் அதற்கு பதிலாக இருக்கும். எனவே இந்த சகோதரியை நாம் அன்றைய சிறந்த நேயராக தேர்வு செய்துள்ளோம்.
அல்ஹம்துலில்லாஹ். சகோதரி அவர்கள் என்ன கேள்வி கேட்டார்கள், ஹசரத் அவர்கள் என்ன விளக்கம் தந்திருக்கிறார்கள் என்பதை இப்போது பார்ப்போம்.
நான் மேட்டுப்பாளையத்துலேருந்து ஐஷா.
சரி, உங்களுடைய கேள்வி என்னம்மா?
பல்லு கட்டி இருக்காளுங்க.
சரி,
அவங்க ஒவ்வொரு டைம் உதவி செய்யும் போதும் கழட்டிட்டு உதவி செய்யணுங்களா?
சார்,
ஹசரத் விளக்கம் தராங்க.
இப்போ சகோதரியுடைய கேள்வி, பல் கட்டியிருப்பவர்கள் ஒவ்வொரு தடவையும் ஒது செய்கின்ற பொழுது பல்லை கலட்ட வேண்டும் அவசியம் இல்லை.
பல்ல கலட்ட வேண்டும்
பல்லை கலட்ட வேண்டிய அவசியம் இல்லை. பல்லை சுத்தப்படுத்துகிறாங்க, அப்பொழுது கூட எப்படி நாம் பல் இருக்கின்ற பொழுது மிஸ்வாக் செய்வது சுன்னத்தாக சொல்கிறோமோ அதே சுன்னத் இப்பொழுதும் வரும், பல் துலக்கிக் கொள்வது என்ற அடிப்படையில். ஏன்னா நம்ம சாதாரண நேரத்தில் அவங்களும் பிரஷ் பண்ணத்தான் செய்கிறாங்க, பல்லை தூய்மைப்படுத்திக் கொள்கிறார்கள், அதையும் அந்த நேரத்தில் அவங்க செய்யணும். ஆனால் ஒவ்வொரு தடவையும் பல்லை கலட்ட வேண்டும் என்பது கட்டாயமா அப்படின்னு கேட்டால் எந்த ஒரு கட்டாயமும் அல்ல.
இல்லை,
ஏன்னா வாய் கொப்பளிப்பதே சுன்னத்துடைய பட்டியலில் வருகிறது.
சுன்னத்தினுடைய
முகத்தை கழுவுறதுக்கு வாயின் மேற்பகுதி வெளிப்பகுதிகள் தான் முகம், அவைகளை கழுவுவதுதான் ஃபர்து. அதனால பற்களை ஒவ்வொரு தடவையும் கலட்ட வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை.
அவசியம் இல்லை.
அல்லாஹு அலம்.
அல்ஹம்துலில்லாஹ். சரி ஹசரத், கடந்த வாரத்திலே பங்கேற்ற அந்த நேர்களில் சிறந்த கேள்விக்கான நேர்களை தாங்கள் தேர்ந்தெடுத்து தந்தீங்க. அந்த நேர்களுக்கு தெளிவான ஒரு விளக்கம், அவர்களுக்கு மட்டுமல்லாமல் எல்லா நேர்களுக்கும் தெளிவான விளக்கங்கள் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஒரு நிகழ்வுல சந்திப்போம்.
இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ்.
ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா.
ஷுக்ரன்.
அல்ஹம்துலில்லாஹ். அன்பான நேர்களே, ஹசரத் அவர்கள் கடந்த வாரத்திலே பங்கேற்ற அந்த நேர்களிலே சிறந்த கேள்விக்கான நேர்களை ஹசரத் அவர்கள் தேர்ந்தெடுத்து தந்தார்கள். அந்த நேர்கள் என்ன கேள்வி கேட்டார்கள், ஹசரத் அவர்கள் என்ன விளக்கம் தந்தார்கள் என்பதையெல்லாம் முழுமையாக தெளிவாக பார்த்திருப்போம். அந்த விளக்கங்களை சரியாக புரிந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தவறுகளை களைந்துவிட்டு வல்லோன் அல்லாஹ்விடத்திலே இறைச்சம் உள்ளவர்களாக வாழ வல்ல ரஹ்மான் தௌஃபீக் செய்வானாக என்ற துவாவோடு இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஒரு நிகழ்வுகளை தங்களை சந்திக்கின்ற வரை காத்திருப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.